Hello friends, welcome to namveettu thottam. என்ன ஆச்சரியமா இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? சேலை கட்டிட்டு இருக்கேன்ட்டு சும்மா தான் நான் கட்டினேன். ஓகே, இன்னைக்கு நம்ம நம் வீட்டு தோட்டத்தில் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டே. இந்த ஆடி 18ஆம் தேதி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நேற்று தான் நம்ம எல்லாத்துக்கும் பக்ரீத் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து நான் உங்களுக்கு வந்து ஆடி மாசம் ஆரம்பிச்சதுல இருந்து என்னென்ன செடிகள் வச்சோன்னு பார்க்கலாம். நம்ம வந்து பீர்க்காங்காய் வச்சிருக்கோம். இதுவும் அங்க இருக்கு. பீர்க்காங்காய் பாருங்க, நல்லா தலை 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 தலைன்னு வளர்ந்துருக்கு. மழை லைட்டா பிளிசரிங்ஸ் வேற அடிக்குது, நல்லா இருக்கு. அடுத்தது நம்ம வந்து சுரக்காய் பார்க்கலாம். இதுதான் நம்மளோட சுரக்காய் பாருங்க. இது கொஞ்சம் குட்டியோடு வளர்ந்துருக்கு. இன்னும் கொஞ்சம் நாள் வெயிட் பண்ணீங்கன்னா சூப்பரா பெருசா வளர்ந்துரும். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். டெய்லி உங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்து ஒவ்வொரு காய் எங்களுக்கு வரும். அடுத்ததாவது அவரைக்காய், சீரகவரை. சீரகவரை பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்க. இந்த மூணு வளர்ந்துருக்கு. அதாவது நாலாவது வந்து உங்களுக்கு நாலாவது நம்ம வந்து இதெல்லாமே நம்ம வாடி வீட்டுல இருந்தது. பீர்க்கங்காய், சுரக்காய், சீரகவரை. நம்ம வந்து கீழே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டு இது ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து எங்க மாடி மட்டும் இல்ல, குட்டி தோட்டம். எப்படின்னா நாங்க வந்து இங்க கொடி வைப்போம். நம் வீட்டு தோட்டம் மாடி தோட்டத்திலையும் கீழ் தோட்டத்திலையும் வளரட்டும். வாங்க நம்ம கீழே போய் என்னென்ன இந்த ஆடி மாசத்துல வச்சது என்னென்ன வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாம். லா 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 லா. Come follow me. கீழ் தோட்டத்துக்கு வந்தாச்சு. வாங்க கீழ் தோட்டத்துல என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து என்னுடைய பொன்னங்காய் குட்டி தலை தெரிஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்ப்போம். இது வந்து என்னுடைய பீர்க்கங்காய், வேற வெரைட்டி. இல்ல பாவக்காய் பாருங்க, இது குட்டியா முளைச்சிருக்கு, இன்னும் நல்லா வெளியில் வரல. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்மளுடைய தென்னை மரம். தென்னை மரம் வந்து அது லைட்டு இருக்கு. அதோட குருத்துல வந்து மண்ணு பற்றக்கூடாது தான் நாங்கள் வந்து இந்த சிமெண்ட் பைகள் எல்லாம் இப்படி கல் போட்டு வச்சிருக்கோம். அப்போ வந்து இந்த நல்லா சரியாது. அடுத்ததாவது நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா, என்னோட மரவள்ளி கிழங்கு செடி சூப்பரா தலை தெளிச்சிருக்கு. இங்க நாங்க வந்து ஆறா போட்டிருந்தோம். இங்க ஒன்று பாருங்க, தலை தெளிச்சிருக்கு. இங்கேயும் பாருங்க, தலை தெளிச்சிருக்கு. ஸோ ஏதோ ஒரு இருக்கு தலை. அங்க கூட தலை தெளிச்சிருக்கு பாருங்க. மரவள்ளிக்கிழங்கு இங்க கூட மரவள்ளிக்கிழங்கு குச்சி இருக்கு. அப்புறம் அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா, ரோஸ் பூ நான் வந்து வச்சிருந்தேன். இது வந்து ஆடி மாசத்துல வச்சது இல்லை. பக்கத்துல பாருங்க, ஏதோ ஒரு கொடி இருக்கு. இந்த கொடி வந்து என்னன்னு தெரியல எங்களுக்கு. இருந்தாலும் நாங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அது காய் குடிக்கிறதுக்கு. பார்க்க நல்லா காய் மாதிரி இருக்கு. அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா, போலாம் பார்க்கலாம். அடுத்து அங்க கூடி இன்னொரு கொடி முளைச்சிருக்கு. அது வந்து எங்களுக்கு என்னன்னே தெரியல. இருந்தாலும் நாங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்ததாவது வந்து இங்க பாரு, குட்டி வீடு ரெண்டு மலை முளைச்சிருக்குல்ல, இது வந்து எங்களோட வெண்டைக்காய். இங்க கூட ஒரு மலை முளைச்சிருக்கு பாருங்க, வரைய வரையில. அது எங்க வெள்ளை வெண்டைக்காய். அடுத்ததாவது நம்ம என்ன வந்து என்ன பார்க்க போறோம்னா, என் பூனை இங்க பாருங்க, இதுல வந்து நாங்க வந்து தக்காளி, இங்க கத்திரிக்காய், இங்க பச்சை மிளகாய். இங்க பாருங்க, இங்க வந்து இது வந்து இப்ப இது தக்காளி கத்திரிக்காய் பச்சை மிளகாய் எதுவும் வரல. வந்ததுக்கு அப்புறம் இது பிடிக்கி ஒரு சேஃபான இடத்துல வச்சிடுவோம். இங்க பாருங்க, இது வந்து தூதுவளை. இங்க பாருங்க, பூசணிக்காய் செடி மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்து தூதுவளை. நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். இது வந்து நம்மளோட தூதுவளை. இது வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. இது பாருங்க, இது வந்து நம்மளோட நிலவேம்பு குடிநீர். இதை அரைச்சு இங்க பாருங்க, இது வந்து நிலவேம்பு குடிநீர் செடிய நாங்க வந்து காய்ச்சலுக்கெல்லாம் அரைச்சு சூப்பரா எங்க பாட்டி கொடுப்பாங்க. குடிச்சா காய்ச்சல் இருக்கு, காய்ச்சல் பறந்து போயிரும், சளி பறந்து போயிரும். அடுத்ததாவது என்ன பார்க்க போறோம்னா, அதனால அவங்க வீட்டுல தூதுவளையும் நிலவேம்பு செடியும் கண்டிப்பா இருக்கும். ஓகே, மறக்காம நீங்க தூதுவள்ளி செடியையும் நிலவேம்பு செடியையும் கட்டாயம் வச்சாகணும். நம்ம வந்து இந்த ஆடி மாசத்துல நம்ம வந்து பீட்ரூட் செடி வச்சிருந்தாங்களே, அது உங்களுக்கு தெரியுமா தெரியல. எதுக்கும் நம்ம வந்து இப்ப போய் பார்த்தோம்னா லைட்டை தலைஞ்சிருக்காட்டு எனக்கு தெரிஞ்சு குட்டியூடு வந்தாலும் வந்திருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். வாங்க போகலாம்.
ஹாய் செல்லக்குட்டி. அடடி, இப்படி ஆகி போச்சு. வந்து வந்திருக்கும் அப்படி பறந்துட்டு இருந்தேன். ஐயோ, ஒண்ணுமே வரல. இங்கே மட்டும் வந்திருக்கு. இது வந்து ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து இதோ இந்த மேலே தான் வச்சிருக்கோம். பீட்ரூட் இது ஏதோ 2 நாளா வந்துடும் நினைக்கிறேன். இதோ இங்க பாருங்க, கீரை நல்லா தழைஞ்சிருக்கு. இதோ இங்கே நம்மளோட கத்திரிக்காய் இருக்கு. இதோ இங்கே கூடி பாருங்க, கீரை எப்படி பெருசானது இருக்கு. இங்க பாருங்க, ஜொ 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 ஜொ. இத இங்க கூடி இருக்கு. முன்னாடி இங்க பாருங்க, நம்மளோட தட்டக்காய் செடி கூடி சூப்பரா வந்திருக்கு. இந்த ஆடி மாசத்துல என் பூனை கூடி வந்திருக்கு. ஜுப் ஜுப் ஜுப். வாடா, வராங்க பாரு அப்படியே கேமரா கிட்ட. ஹே அப்புக்குட்டி. ஓகே, இப்ப எல்லாரும் என்னை பாருங்க பார்க்கலாம். அம்மா அடிக்குனே வேற என் தம்பி தோண்டி வச்சிருக்கான். இங்க பாருங்க, நம்மளோட தட்டைக்காய் செடி அழகா வளர்ந்துருக்கு. டாடி ஒரு விஷயம் என்கிட்ட காமிங்க. எனக்கு ஒரு முக்கியமான ஒரு திருக்குறள் சொல்ல ஆசை வந்து சார், நான் சொல்றேன். சொல்லுதல் யாருக்கும் அரிய ஆ இல்ல, சொல்லுதல் யாருக்கும் எளிய அரிய ஆ சொல்வடை. ஐயோ எனக்கு திக்குது. சொல்வடை வண்ணம் செயல். ஐயோ, உங்களுக்கு ஒரு திருக்குறள் சொல்லட்டுமா? சொல்லுதல் யாருக்கும் எளிய அரிய ஆ சொல்லிய வண்ணம் செயல். இதுக்கு விளக்கம் என்றால் சொல்றேன். சொல்றது ஈஸி, ஆனா செய்யறது கஷ்டம். இப்ப நம்ம வந்து டிவி பார்க்க கூடாது என்று நாங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்றேன். நானு அது கேட்டுக்கிறது கஷ்டம். ஆனா டிவி பார்த்து பழகிட்டோம், டிவி பார்க்காம ஒரு நாளாச்சும் இருக்க முடியுமா? அதுதான் நம்ம வந்து இதோட விளக்கமே. சொல்றது ஈஸி, ஆனா செய்யறது கஷ்டம். நான் வந்து என் வீட்டுல வச்ச மாதிரியே நான் உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்றேன். நீங்க வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் சேர்த்தாம வீட்லயே இயற்கையா காய்கறிகளை வளர்த்தி அந்த காய்கறி செடிகளை வளர்த்தி அந்த காய்கறிகளை சாப்பிடுங்க சொல்றேன். ஆனா ஓகே ஓகே பாப்பா நான் செய்யறேன் அப்படி சொன்னா மட்டும் பத்தாது, செய்யணும். சொல்றது ஈஸி, செய்யறது கஷ்டம். அவங்களுக்கு செடிகளை வைக்கிறத பத்தி எல்லாம் சொல்லல, வைக்கிற பத்தி தான் சொல்றேன். ஆனா வைக்கிற பத்தி அதே மாதிரி நான் வைக்க செய்யறேன் இல்லையா, அதே மாதிரி நீங்களும் செய்யணும். சொல்வதை யாருக்கும் செயல்.
இதை நம்ம வந்து கடன் பிடிக்கிறோம். இத நம்ம வந்து இது நான் திருக்குறள் நான் சொன்னேன் இல்லையா, வந்து நீங்க படிக்கவும் செய்யுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல தினமும் இருக்கணும். நீங்க வந்து டெய்லி தோட்ட வேலை செய்யுங்க, குழி தோண்டுங்க, இல்லைன்னா சும்மா விளையாட வச்சு செய்யுங்க. குழி தோண்டி இதோ இதெல்லாம் இது இயற்கையான மண்ணை பத்தி இந்த மண்ணையே நான் தொடும்போது அவ்வளோ நன்மைனா, இப்ப நான் அதை உங்களுக்கு நான் வந்து தோட்டத்தை பத்தி பேசுறேன் இல்லையா, இப்ப எனக்கு எவ்வளோ நன்மை வந்திருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல மண்ணை புதுசா போட்டு ஜாலியா டெய்லி நாள் முழுக்க அங்கேயே நேரத்தை செலவழிக்க. ஸ்டூலையில உட்காருங்க இல்லையா, உங்க வீட்டுல ஸ்டூல் இல்லைன்னா எனக்கு ஒரு ஐடியா. அதுக்கு நீங்க வந்து ஒரு குட்டி குழியை தோண்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டே வைங்க, ஸ்டூல் மாதிரி இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி நம்ம வீட்டு தோட்டத்திலேயே செலவழிங்க, வீட்டுக்குள்ள செலவழிக்காதீங்க. இந்த மாதிரி உங்க நேரத்தை உங்க தோட்டத்திலேயே செலவழி. சின்ன சின்ன மண்களோடு பேசுங்க. ஆனா இதுக்கு உண்மையா உயிர் இருக்குங்க. நீங்க தான் உயிர் இருக்கு, ஆனா இதனால பேச முடியும். என் தோட்டம் நம் அனைவர் வீட்டிலையும் வளரட்டும் என் பூனை போலே. பாய் பாய். டொட்டடை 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 டொட்டடை. பாய்.